வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நல்ல சாப்பாடுங்கிற தலைப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மல்லி விதையை வச்சு ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல பித்தத்தை குறைக்கும். இது நாட்டு மல்லி தான் நான் எடுத்துக்கிட்டேன். நாட்டு மல்லி நீங்களும் வாங்கிக்கோங்க. ஹைப்ரிட் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டும் இருக்காது, நம்ம எதுக்கு சாப்பிட்றோமோ அந்த பலனும் நமக்கு கிடைக்காது. நாட்டு மல்லி வந்து நான் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடினா ரெண்டு ஸ்பூன் நிற்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை நல்லா வந்து பொரிய வதக்கிடுங்க. இது வந்து நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இதில் நாட்டு மல்லி சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா இதை கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம காஃபியில் குழம்பு தூளில் இந்த மாதிரி சேர்க்கும்போது முழுசாக அதோடய ஃபைபர் நமக்கு வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா பொரியணும். பொரிய விட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து பூண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு வாய்வு உண்டு மல்லி வதக்கி, அதனால் பூண்டு இஞ்சி இதில் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். பூண்டு இஞ்சி நல்லா வதங்கின பிறகு அடுத்த பொருளை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லா அந்த ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் இது இல்லைன்னா கூட நார்மல் எண்ணெயிலையும் நம்ம செஞ்சுக்கலாம், கடலை எண்ணெயிலையும் இதை செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரே ஒரு சில்லு போல் தேங்காய் சேர்த்துருக்கேன், கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா இதை அரைக்க தானே போகிறோம், அதனால் நான் துருவல் சேர்க்கலை. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு எட்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். சின்ன காஞ்ச சைஸாக இருக்கிறனால நான் எட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்று சேர வதக்கி விட்டுட்டு அப்படி ஒவ்வொரு பொருளாக வதக்க வதக்க நமக்கே தெரிஞ்சிடும் வதங்கிடுச்சின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வெங்காயம் கட் பண்ணி ஒரு மூணு வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்னி எடுத்து பாருங்கள். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இது வந்து பிபியை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். தைராய்டு உள்ளவங்களுக்கும் இது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே இதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு சுண்டைக்காய் சைஸுக்கு நீங்கள் வந்து புளி சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் சைஸ் புளி சேர்க்கும்போது அந்த மல்லியோட அந்த ஒரு வாசம், ஒரு எரிப்பு இருக்கும், அது வந்து தெரியாது. நல்லா வதங்கினோன்னா அரைச்சோன்னா பார்த்திங்கன்னா மல்லி சூப்பராக வாசம் அடிக்கும் இந்த மல்லி சட்னி. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் தக்காளி வேணும்னா ஒரு ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு க புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு அந்த புளியை வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக இதில் வந்து பிச்சு போட்டு இது பண்ணிக்கலாம். இது நல்லா அழுத்தி பிடிச்சோம்னா ஒரு சுண்டைக்காய் சைஸ் தான் வரும். சின்ன புளி துண்டு தான் நான் எடுத்திருக்கேன்.
இதை வந்து துவையலாகவும் வச்சுக்கலாம், சட்னியாகவும் வச்சுக்கலாம். துவையலாக வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து வெங்காயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் மட்டும் சேர்த்து சேர்த்து கூட நம்ம துவையல் அரைச்சிக்கலாம். திருநெல்வேலி சைடெலாம் இது ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க அந்த துவையல். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். காலையில் வந்து இது வந்து தோசை, இட்லிக்கு இதுக்கெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். துவையலாக இருந்தால் கஞ்சிக்கு எல்லாமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அப்படியே நல்லா வதக்கி விட்டுறலாம். அது ஸ்லோவில் போட்டு தான் நான் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன், அதனால் அது அப்படி இருக்குது. இப்போ அது நல்லா அடியில் வதங்கி, இப்போ வதங்கும் போதே அந்த மல்லியும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினோடனே கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அந்த அளவுக்கு போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டு கடை கொத்தமல்லி சட்னி மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து இது சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக. மல்லியை வந்து இப்படி டேரெக்டாக நீங்கள் சேர்த்து பாருங்கள். அது நீங்கள் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இதோட டேஸ்ட் என்ன அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நல்லா வதங்கி வரும்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இப்போ அந்த தக்காளி வந்து நமக்கு சாஃப்டாகிறது தான் அளவு, அந்த கணக்கு வந்து அதை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி நல்லா குழஞ்ச உடனே மல்லி கொத்தமல்லி தலையை போட்டு ஒரு பெரட்டை, அது சூட்லேயே இதாயிரும். அப்படியே நம்ம வந்து பெரட்டி அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ அதுக்கு முதல்ல நம்ம ஊற்றின எண்ணெயும் சரியாயிருச்சு. இது நான்ஸ்டிக் பாத்திரங்கிறதுனால அப்படி இருக்குது. பாத்திரம் ஏன் இப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க, இது ஆன்லைனில் போட்டது, அது ரிட்டன் வந்து போட முடியல, அதனால் பாத்திரம் கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் வந்தது. இதோடு சேர்த்து மூணு காம்போ ஆஃபரில் போட்டால் அது ரெண்டும் நல்லா வந்துருந்துச்சு. இந்த பாத்திரம் மட்டும் கொஞ்சம் நெரிசலாக தான் வந்துருந்துச்சு. இதுக்கு வழக்கம் போல் அரைச்சிட்டு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரைக்கிறது வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக ஒரு ரவை பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை நைஸாக தான் பிடிக்கும்னா நம்ம நைஸாக வச்சுக்கலாம், நமக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது நல்லெண்ணெய் விட்டுட்டு வழக்கம் போல் நான் வந்து இந்த பாத்திரத்தில் தாளிக்கிறதுனால கொஞ்சம் ஒரு ஓரமாக தானே எண்ணெய் போயிருக்கு, அதனால் அதுக்கு போதும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு அதுலேயே நீங்கள் க கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், வழக்கம் போல் தாளிப்பு தான். சட்னியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பாத்திரத்தில் விட்டு ஒரு கொதி லைட்டாக அப்படி பிரிஞ்சு வர நேரத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு கூட இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் புளியும் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ப்ரிசர்வேட்டிவ்னால அது கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு தான் அரைச்சிருக்கேன், நான் நைஸாக அரைக்கலை.
இப்போ இதை வந்து நல்லா அதில் ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் துவையலாக வைக்கலை, சட்னியாக தான் வைக்க போகிறேன், தோசைக்கு தான். காலையில் வந்து ஸ்கூலுக்கு தான் இது வந்து நான் ரெடி பண்ணேன். இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுமே கேட்பாங்க இது ஏன் வித்தியாசமாக இருக்குதுன்னு. அப்போ விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தான் நல் நல்ல சாப்பாடுங்கிறதுல இன்றைக்கி போடுற வீடியோஸ். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.